கன்னி பழுதாகாது தெரியுமா? நேற்று எத்தனை மணிக்கு நம்ம எடுத்த?
11.
நைட்டு 11:30க்கு எடுத்தியா?
ஆ.
உங்கள் அக்கா வந்து கல்யாணம் ஆனதா கல்யாணம் ஆகாதா?
கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலை.
நிச்சயம் பண்ணாங்க. ஆனா எங்க வீட்டுக்காரர் ஆமா.
கன்னி பொண்ணாக இறந்துச்சா? அது அங்கே பாதுகாப்புக்கு இருக்குதும்மா. குலதெய்வம் சொல்லு.
ஏகவல்லி.
ஏகவல்லி அம்மாவா?
ஆ.
துணை தெய்வம், இஷ்ட தெய்வம். துணை தெய்வம்னா ஏகவல்லி அம்மாவுக்கு ஒரு அதாவது முன் தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல.
ரெண்டு சாமி இருக்கும்.
எப்படின்னா ஆண் சாமி. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் கும்மாத்தம்மானா அவர் துணை அம்மா,
ம்.
ஆ.
துணை தெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். இப்போ எங்களுக்கு வந்து எல்லை முனீஸ்வரர் குல தெய்வம், துணை தெய்வம் வந்து பச்சையம்மா.
அந்த மாதிரி
அது எனக்கு தெரியல.
எங்களுக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கு எல்லை முனீஸ்வரர் தான்.
எனக்கு என் குலதெய்வம் மட்டும்தான் தெரியும். அது எனக்கு தெரியாது.
எல்லை முனின்னா துணை தெய்வம் ஒரு பெண் தெய்வம் இருக்கும். பெண் தெய்வமாக இருந்தால் அதுக்கு துணை தெய்வம் ஆண் தெய்வம். ஏன்னா எதுக்கு துணை தெய்வம்னாக்கா எடுத்த உடனே நம்ம தெய்வம் போகாது. இப்போ முன்ன வந்து ஒரு ஆளை போக சொல், அதாவது முன் தெய்வத்தை போக சொல்லும், புரியுதா? அதுக்கப்புறமா தான் முடியலன்னா தீர்க்க முடியலன்னா இவங்க இறங்குவாங்க. அதுக்காக தான் துணை தெய்வம்னு எல்லாருக்குமே துணை தெய்வம்னு இருக்கும். ரெண்டு தெய்வம், ஒரு தெய்வம் யாருக்குமே இருக்காது, புரியுதா?
இருக்கும், ரெண்டு இருக்கும். ஆமா.
ஒருத்தவங்க வந்து முனீஸ்வரர் பால்முனீஸ்வரர் கூப்பிட்டா பெருமாள் கும்பிடுவாங்க, பெருமாளை வணங்குவாங்க. அப்படி இல்லைன்னா முருகரை வணங்குவாங்க. அந்த மாதிரி. ஆனால் முருகரை வணங்குறவங்களுக்கு வந்து பெண் தெய்வம் தான் இருக்கும், ஆண் தெய்வம் இருக்காது. ஆண்க்கு ஆண் இருக்காது, ஆண் ஒன்று பெண் ஒன்று அப்படிதான் வரும். அப்போ நீ உன் இஷ்ட, சரி இஷ்ட தெய்வம் எது சொல்லு?
அது தெரியலையே
நீ
நீ உனக்கு மனசார நீ ரொம்ப
எனக்கு.
உனக்கு என்ன மனசா?
நினச்சி வேண்டுறது.
இப்போ எங்க அம்மா வீட்டு சைடுல வந்து குலதெய்வம் வந்து பெரியாண்டவர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு தான் நான் போயின்னு இருக்கேன்.
சரி, பெரிய ஆண்டவர் கும்பிட்றேன். ஆனால் உங்கள் குலதெய்வம் யாருன்னு சொல்லு? இந்த அம்மா தான்.
உங்கள் ஊர் கிராம தெய்வம் என்னம்மா?
இல்லை, அதுக்கு முன்னே ஏதோ ஒரு தெய்வத்தை வணங்கி இருக்கடாம்மா, பெண் தெய்வம்.
அதான் வீட்டு பக்கத்துலயே நாகாலம்மா இருக்காங்க. எங்க அம்மா வீட்டாண்ட வந்து நாகாலம்மா இருக்கு. எங்க வீட்டு பக்கத்துல வந்து கங்கை அம்மன் இருக்காங்க.
ஓகே.
கண்ணி வச்சுக்கோ. குறி முடிச்ச உடனே நான் எல்லாரையும் அமுச்சிட்டு உனக்கு ஒன்று சொல்கிறேன். ஓகேவா? இப்போ என்ன ஏதுன்னு கேட்டுக்கோ. ம், 4 பேர் சொல்லிக்குது ஆத்தா. அந்த 4 பேர் யார்? ரெண்டு ஆண், ரெண்டு குடும்பமாவா இல்லை 4 ஆணா? அது மட்டும் தான் நீ தெரிஞ்சுக்கணும் இப்போதைக்கு. ஏன்னா என்கிட்ட நேற்று சொன்னது அம்மா வந்து 4 பேர் மட்டும்தான் நீரில் முங்கணும், மீதி 2 பேரும் முங்கக்கூடாதுன்னுச்சு. ஆனால் 4 பேரும் தான் சொல்லிச்சு. அந்த 4 பேர் யாருன்றது தெளிவாக சொல்லலை என்கிட்ட. அதனால அந்த 4 பேர் யாருன்றது நீ கேட்டு தண்ணி.